சிந்தனை துளிகள்.
தேவ சமாதானத்தை தங்களுக்குள் கண்டுகொண்டவர்கள் பிறரோடு சமாதானமற்றவர்களாக இருக்க முடியாது. தேவ சமாதானத்தை தங்களுக்குள் கண்டுகொண்டவர்கள் பிறரோடு சமாதானமற்றவர்களாக இருக்க முடியாது.
சத்தியவசன காலை தியான வேளையிலே இணைந்திருக்கிற நேயர்களாகிய உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் உங்களோடு கூட எபேசியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலிருந்து ஒரு தியானத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்க விரும்புகின்றேன். அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது: ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். இந்த வார்த்தைகளை பவுல் என்கிற அடியான் எபேசுவிலே இருந்த சபைக்கு அந்த நாட்களில் எழுதினார். இன்றைக்கும் அது நமக்கும் பொருத்தமானதாக இருக்கிறது. அவர் சொல்லுகிற காரியம் என்ன? மற்றவர்களோடு நமக்கு மனக்கசப்புகள், வேதனைகள், சச்சரவுகள், சண்டைகள், அல்லது ஏதாவது ஒரு வேலைத்தளத்திலேயா இருக்கலாம், அல்லது வீட்டிலேயா இருக்கலாம், அல்லது குடும்பமாக இருக்கலாம், பாடசாலையிலே, அல்லது நம்முடைய நண்பர்கள் மத்தியிலே ஏதாவது ஒரு விடயத்திலே சில சச்சரவுகள் ஏற்பட்டு அவர்களுக்கு எங்கள் மேல் கோபம் இருக்கிறது என்று நாங்கள் உணர்ந்து, அல்லது அந்த வாக்குவாதத்தின் மிகுதினாலே நாங்கள் அவர்கள் மேல் கோபமாக இருந்து எங்களுடைய உறவிலே ஒரு சில விரிசல்கள் இருக்கக்கூடும். அல்லது நாங்கள் ஒன்றாக இருந்தாலும் கூட சில வேளைகளிலே அந்த கோபத்தின் நிமித்தம் நாங்கள் மற்றவரோடு பேசாமல், மற்றவர்களை குறித்து அதிக அன்பு செலுத்தாமல், அல்லது நாங்கள் மற்றவர்களோடு கூட சரியான உறவிலே இல்லாமல் நாங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூழலிலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே என்ன சொல்லுகிறார்? நாங்கள் ஒருவருக்கொருவர் தயவு காட்ட வேண்டியது அவசியம். இந்த விஷயங்களில் மன உருக்கத்தை நாங்கள் காட்ட வேண்டியது அவசியம். ஏனென்றால் கிறிஸ்து இயேசு நம்முடைய திரளான பாவங்களை மன்னிக்கும்படியாக அவர் சிலுவைக்கு சென்றார், மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நாம் அவரை நோக்கி பார்த்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும், ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையிலே பாவம் காணப்படுகிறது, என் வாழ்க்கையிலே காணப்படுகிற பாவத்தை எனக்கு மன்னித்து என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுகிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அவர் நமக்கு மன்னிப்பை தந்திருக்கிறார். திரளான பாவங்களை, நமக்கு எண்ணிலடங்காத பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் மன்னித்திருக்கிறபடினாலே நாமும் அவருடைய மன்னிப்பை பெற்ற நாம் மற்றவர்களை மன்னிக்க கடனாளிகளாய் இருக்கின்றோம். ஆகையினால் இந்த காலை வேளையிலே சற்று நாம் நம்முடைய மனதை தட்டிவிட்டு நாம் ஆராய்ந்து பார்ப்போம். எனக்குள்ளே யார் மேலாவது இன்னும் கசப்பு உண்டா, வேதனை உண்டா? யாராவது எனக்கு விரோதமாய் செய்த ஏதாவது ஒரு காரியத்தை, அது சிறியதாக இருக்கலாம் பெரியதாக இருக்கலாம், நாங்கள் மன்னிக்காமல் இருக்கிறோமா? சில வேளைகளில் பெற்றோரை மன்னிக்காத பிள்ளைகளாய் நாங்கள் இருக்கக்கூடும். சில வேளைகளில் பிள்ளைகள் செய்த தவறு நமக்கு நம்முடைய குடும்பத்துக்கும் ஒரு வெட்கத்தை கொண்டு வந்தபடினாலே அந்த பிள்ளையை ஒதுக்கி வீட்டை விட்டு துரத்தி, அல்லது நாங்கள் அந்த பிள்ளையை குறித்து எந்த விதமான மன்னிப்பையும் கொடுக்காமல் நாங்கள் இருக்கக்கூடும். சில வேளைகளில் அந்த பிள்ளை உங்களுக்கு மாறாக, உங்களுடைய விருப்பத்துக்கு மாறாக ஒரு திருமணத்தை செய்தபடினாலே அந்த பிள்ளையை நீங்கள் இன்றைக்கு வீட்டை விட்டு விலக்கி வைத்து நீங்கள் ஒதுக்கி இருக்கக்கூடும். அதே வேளையிலே மற்றவர்கள் உங்களுடைய வேலைத்தளத்திலே ஏற்பட்ட பிரச்சனை நிமித்தம், ரெண்டு சகபாடிகளுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் நிமித்தம் ஒரு பிரச்சனை அங்கே இருக்கலாம். அல்லது சில வேளைகளில் கணவன் மனைவியாகிய உங்களுக்கு இடையிலே ஏற்பட்ட சிறு சிறு சச்சரவுகள் வாக்குவாதமாய் மாறி அது ஒரு சண்டையிலே முடிந்து, சில வேளைகளிலே கணவன் நீங்கள் மனைவியை அடித்திருக்கலாம், அல்லது மனைவி அங்கே கணவனை குறித்து சொல்லக்கூடாத சில வார்த்தைகளை நீங்கள் பேசி இப்படி உங்களுக்குள்ளே மனக்கசப்புகள் உங்களுக்கு இருக்கக்கூடும். அல்லது பெற்றோர் பிள்ளைகளை ஏசினது மாத்திரமல்ல, அவர்களோடு பிரச்சனையாக இருப்பது மாத்திரமல்ல, பிள்ளைகளும் சில வேளைகளில் பெற்றோருடைய சில சொற்பிரயோகங்கள் அல்லது கிரியைகளினாலே பாதிக்கப்பட்டவர்களாக, வேதனை அடைந்தவர்களாக, பெற்றோருக்கு எதிரான சில கோபதாபங்களை மனதிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடும். ஆனால் எனக்கு அருமையானவர்கள், இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற ஒரு காரியம் என்ன? அவர் நமக்கு திரளான பாவங்களை மன்னித்து, நமக்கு இரக்கம் காட்டி, நமக்கு தயவு செய்து, நமக்கு தகுதி இல்லாதவர்களாய் நாம் இருந்த பொழுது கூட நமக்கு பெரிதான மன்னிப்பை அவர் தந்திருக்கிறபடினாலே அந்த மன்னிப்பை அனுபவித்த நாம் மற்றவர்களுக்கு அந்த மன்னிப்பை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம் என்பதை பரிசுத்த வேதாகமம் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறது. ஆகையினால் இந்த கோபங்களோடு, இந்த மனவேதனைகளோடு, கசப்புகளோடு, உறவில்லை விரிசலோடு கூட நாம் ஒரு புதிய ஆண்டுக்குள்ளே அடியெடுத்து வைக்காதபடிக்கு நாம் எங்களுடைய உள்ளங்களை ஆராய்வோம், எங்களுடைய உறவுகளை சீர்படுத்துவோம். யார் யாரோடெல்லாம் நாம் கோபமாக இருக்கிறோமோ, வேதனையோடு மனக்கசப்புகளோடு இருக்கிறோமோ அவர்களிடத்திலே நாம் மன்னிப்பு கேட்போம். சில வேளைகளிலே ஏன் நாங்கள் சொல்லக்கூடும், அவர் வரட்டும், ஏன் நான் போக வேண்டும்? ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் தயவு காட்டுவோம், நாம் மன்னிப்பை கொடுப்போம். ஆகவே நாம் மற்றவர்களை மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்களாய், கிறிஸ்து நமக்கு மன்னித்தபடினாலே நாம் மற்றவர்களை மன்னிக்கும் பொழுது அருமையானவர்களே, அவருடைய சுபாவத்தை நம் வாழ்க்கையிலே கிரியை நடப்பிக்கின்றோம். ஆகவே இயேசுவை போல நாம் கிரியை செய்கிறவர்களாய், மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் மாறுவோமா? மன்னிப்போமாக.
ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்களுக்கு திரளான பாவங்களை மன்னித்து தயவு காட்டினது போல மற்றவர்களை மன்னித்து எங்களுடைய உறவுகளை சீர்படுத்த எங்களுக்கு அனுக்கிரகம் செய்யும். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென். மன்னிப்பை பெற்ற நாம் மன்னிப்பை மற்றவர்களுக்கு வழங்குவோமாக.